ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வாழைப்பழ அமில கரைசல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா பழுத்த வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். இது நான் எடுத்துக்கிறேன். இது வேணால் வீணாகலை, நம்ம வந்து நல்லா வீணாக போன வாழைப்பழத்திலே வந்து இதை நம்ம செய்யலாம். இருந்தாலும் நான் என்கிட்ட இப்படி தான் இருக்குது, அதனால் நான் இதை எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கலாம். இதை வச்சு தான் நம்ம வந்து அந்த அமில கரைசல் வந்து செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வாழைப்பழத்தை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதனோடு நம்ம எடுத்த வெல்லமும், வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணலாம். அதோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். வெல்லமும் அந்த வாழைப்பழமும் நல்லா கலர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சி எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால செடி வளர்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த பாருங்கள், எப்படி எந்த அளவுக்கு வந்து குழைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நம்ம ஒரு இருபது நாள் வந்து அப்படியே ஒரு நிழற்பாங்கான இடத்துல வச்சுருக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா புளிச்சு அமில கரைசலாக மாறும். பாருங்கள், இடையில வந்து நம்ம அப்பப்போ திறந்து பார்த்து அதை வந்து கிண்டி விட்டுடணும் குச்சியால். இந்த மாதிரி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு இருபது நாள் கழித்து நம்ம இதை இந்த கரைசலை வந்து தண்ணியோடு கலந்து ஒ அஞ்சு is to ஒன்று அப்படின்ற விதத்தில் நம்ம செடிங்களுக்கு கொடுத்தோன்னா செடி நல்லா வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.